இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் Uthlen ஸ்னேக். மேகாலயால சொல்லப்பட்டு வர ஒரு அமானுஷ்யமான கதை தான் Uthlen. இந்த Uthlen ஒரு பெரிய பாம்பை பேஸ் பண்ணி தான் சொல்லப்பட்டு வருது. மேகாலயால இருக்கிற ஒரு கிராமத்தை மையமா வச்சு தான் இந்த ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கிராமத்துல மழை பொழிவு ரொம்பவே அதிகமா இருக்குமா. அந்த காலத்திலேயே அந்த கிராமத்தை சிரபுஞ்சி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. மழை அதிகமா பொழியறதுனால அந்த இடத்துல நிறைய பாம்புகள் நார்மலாவே உலாவுது அப்படின்னு சொல்லப்படுது. அங்க வாழ்ந்து வந்த மக்கள் திங்ஸ் வாங்குறதுக்காக பக்கத்துல இருக்க ஒரு மார்க்கெட்டுக்கு நார்மலாவே போவாங்களாம். அந்த மார்க்கெட்டுக்கு போனோம் அப்படின்னா ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் போகணுமா. அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துல நிறைய குகைகள்லாம் இருக்குமா. அந்த குகையில தான் Uthlen அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாம்பு வாழ்ந்துட்டு வருது. எப்போ மக்கள் அந்த பக்கம் போனாலும் யாராவது ஒருத்தரை அந்த பாம்பு கொன்னு சாப்பிட்றதாகவும் சொல்றாங்க. அந்த பாம்பை உயிரோட விட்டா அது எல்லாரையுமே கொன்னுடும் அப்படின்னு you should know அப்படின்றவர்கிட்ட அந்த பாம்பை பத்தின டீட்டெயில்ஸும் சொல்றாங்க. அவர் யாரு அப்படின்னா காடுகள்லையும் மலைகள்லையும் ரொம்ப தைரியமா போகக்கூடிய ஒரு நபர். அவர்கிட்ட இந்த பாம்பை கொல்ல சொல்லி இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. அவரும் இந்த பாம்பு கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியா பழகி அதை கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதனால அந்த பாம்பு கிட்ட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா அவர் மூவ் பண்றாரு. அந்த பாம்புக்கு வேலை வேலை கரெக்டா சாப்பாடு எடுத்துட்டு போய் அவர் கொடுத்துருவாராம். அது மட்டும் இல்லாம கரெக்டா டெய்லியும் ஒரு ஆட்டையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த பாம்புக்கு சாப்பிட கொடுத்துருவாராம். இதனால அந்த பாம்பு அவரை ஃப்ரெண்டாவும் அக்செப்ட் பண்ணிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பெரிய இரும்பு கம்பியை எடுத்து அதை பழுக்க காய்ச்சி அந்த பாம்பை குத்தி அவரு கொன்னுடுறாரு. இதனால அந்த கிராம மக்கள் ரொம்பவே சந்தோஷம் அடையறாங்க. அப்ப you should know ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது இந்த பாம்பை துண்டு போட்டு எல்லாருமே சாப்பிட்ருங்க, இதுல ஒரு பாகம் கூட மிச்சம் இருக்கக்கூடாது, அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து இன்னொரு பாம்பு உருவாயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாரு. எல்லாருமே அந்த பாம்பை ஒரு ஒரு பீஸா கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அங்க இருந்த ஒரு பாட்டி தன்னோட பையனுக்காக இந்த பாம்புல இருந்து ஒரு பீஸ் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அதை மறந்தும் போயிடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்க எடுத்து வச்ச அந்த பீஸோட ஞாபகம் அவங்களுக்கு வருது. அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல இருந்து இன்னொரு பாம்பு உருவாகி அந்த பாம்பு அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையும் கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையவும் சொல்றாங்க. இதுவே இன்னொரு வேர்ஷனாகவும் சொல்லப்பட்டு வருது. டூ த்ரீ டேஸ் கழிச்சு அந்த பாட்டி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு குட்டி பாம்பு உருவாயிருக்கு. அந்த பாம்பை அந்த பாட்டி வெளியே தூக்கி போட ட்ரை பண்றாங்க. அப்ப அந்த பாம்பு அந்த பாட்டி கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது. நீ என்ன தூக்கி போடாத, நான் உன்னை ரொம்ப பணக்காரியா ஆக்குறேன், என்னை கூடவே வச்சு வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லுதான். பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம், நம்ம பணக்காரங்களா மாறிடுவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லயே அந்த பாம்பு சொன்ன மாதிரியே அந்த பாட்டி ரொம்ப பெரிய பணக்காரரா மாறிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாம்பு அந்த பாட்டி கிட்ட ஒரு விஷயத்த கேக்குது. நான் உனக்கு இவ்வளோ விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்கனே, எனக்காக நீ ஒன்று பண்ணணும், தலையில மூணு புள்ளி இருக்கிற ஒரு ஆட்டை எனக்காக எடுத்துட்டு வா அப்படின்னு கேக்குது. அந்த பாட்டியும் அந்த ஆட்டை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வராங்க. இல்ல இது எனக்கு வேணாம், உன்ன மாதிரியே ஒரு உருவம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கேக்குது. அப்பதான் அந்த பாட்டிக்கு புரியுது, இந்த பாம்பு நரபலி கேக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் கீப்பர்ஸ் அப்படின்றவங்க கிட்ட இந்த பாட்டி மனுஷனோட பிளட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நார்மலாவே ட்ரெண்ட் கீப்பர்ஸ் அப்படின்னா அவங்க ஒரு மனுஷனை கொன்னு அவங்களுடைய தலைமுடி, நகம் மற்றும் அவங்க ட்ரெஸ்ஸோடைய ஒரு பாகத்தை எடுத்துட்டு வருவாங்களாம். எடுத்துட்டு வந்து மிட் நைட்ல சடங்கு மாதிரி நடத்தி அந்த யூத்லன் பாம்புக்கு படையலும் போடுவாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அவங்க நரபலி கொடுத்துருக்காங்க. உடனே அந்த பாம்பு அந்த ட்ரெண்ட் கீப்பர்ஸ்க்கு நிறைய புதையல்களை கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ஸோ அந்த பாம்பு உயிரோட இருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிய வருது. அதனால அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்திருக்காங்க. அந்த கிராமத்துல சின்ன குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஷாம் கிளாம் அப்படின்ற ஒரு இனத்தவர்கிட்ட போயிட்டு மந்திரிச்சு கூட்டிட்டு வருவாங்களாம். அந்த ஷாம் கிளாம்னு சொல்லப்படுற இனத்துல இருந்தவர் தான் இந்த யூத்லன் பாம்பை கொன்னதாகவும் சொல்றாங்க. இதனால அந்த யூத்லன் பாம்போட சக்தி அந்த ஷாம் கிளானோட இனத்தவரை பாதிக்கவே பாதிக்காதான். இதனாலேயே அந்த கிராமத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க ஷான் கிளாம் இனத்தவர்கிட்ட போயிட்டு மந்திரிச்சிட்டு வருவாங்களாம். இதுதான் மேகாலயால சொல்லப்படுற யூத்லனுடைய ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.